நான் சாரி கேட்டதும் அவளும் கண் கலங்கிட்டா. அதை பார்த்து நானும் அழுதுட்டேன்.
எதுக்காக அவளை அடிக்கணும், எதுக்காக பழுகணும்? என்னமோ பண்ணு.
என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது விஜய் கூட மட்டும்தான் நடக்கணும். ஆனா இப்ப அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இனி என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. என்னை மன்னிச்சிருமா.
ச்சே, இப்ப இப்ப என்ன பண்றது? ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்களே.
என்ன நீங்க பண்ண விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு டென்ஷனா இருக்கீங்களா?
ஓஹோ, நீங்க பெரிய ஜேம்ஸ் பாண்டு அப்படியே கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் செஞ்ச தப்ப கண்டுபிடிச்சதும் என்னை கொண்டு போய் தூக்கில போட்டுருவீங்களோன்னு பயம். ம்,
என்னங்க ஏன் இப்படி எரிஞ்செரிஞ்சு விழறீங்க?
இங்க பாரு, எனக்கு இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அது மட்டும்தான் என்னோட கவலை. தாத்தாவுக்காக தான் இது அத்தனையும் பண்றேன். அவர் குணமாகிறது தான் எனக்கு முக்கியம்.
ஆமா, நான் என்னமோ அவர் குணமாகவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு திரியறேனாக்கும். நானும் அதுக்கு தான் ஒரு விஷயத்தை யோசிச்சு சொல்லலான்னு வந்தேன். இந்த விஷயத்துல என்னால ஆன ஹெல்ப்ப நான் பண்றேங்க.
ஐயோ, நீ எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ தலையிடாம இருந்தாலே போதும், அப்பதான் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
நான் செஞ்ச ஒரு தப்பால நான் செஞ்ச எல்லா நல்ல விஷயங்களையுமே மறந்துட்டீங்கல்ல?
ஆமா, அப்படிதான் வச்சுக்கோ. ஏன்
விஜய் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக என்ன நாடகம் வேணாலும் போடலாம், பொய் சொல்லலாம், ஃப்ராடுத்தனம் கூட பண்ணுவீங்க. அதே நான் ஏன் அக்கா உயிரை காப்பாத்த சப்போர்ட் பண்ணா அது தப்பு, அப்படிதானே? அது எப்படிங்க உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா?
இங்க பாரு, நீ செஞ்சதும் நான் செஞ்சதும் ஒன்னா. தயவு செஞ்சு தொல்லை பண்ணாம இங்கிருந்து போ.
புரியுது. இது வரைக்கும் நான் உங்க மேல வச்ச அன்பை புரிஞ்சுப்பீங்கன்ற எதிர்பார்ப்புல இருந்தேன். இனிமே அது நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல எந்த விஷயத்துக்காகவுமே எதுக்காகவுமே ஏன் உங்களுக்கு உதவி பண்றதுக்கு கூட என்ன கூப்பிடாதீங்க. என்ன?
அம்மா தாயே, போதும். கண்டிப்பா உன்னை எதுக்காகவும் கூப்பிட மாட்டேன். ஆளை விடுமா.